எப்பவும் போல விக்ரமோட ரோட்டு கடை பரபரப்பா இருந்தது விக்ரம் பம்பரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவன் மனைவி சுரபி அத ஒரு வெறுப்போட பாத்துக்கிட்டு இருந்தா எவ்வளவு நேரம் அடைக்கிறது ஆனா இதோ ரெண்டு நிமிஷம் விக்ரம் நேரத்தை கடத்திட்டு இருந்தது சுரபிக்கு இன்னும் எரிச்சல கொடுக்க ஆரம்பிச்சது முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோல பொறுமையா இருந்தவ ஒரு கட்டத்துக்கு மேல செம்ம கோவமா விக்ரம நோக்கி நடக்க ஆரம்பிச்சுட்டா அப்புறம் அவனோட கேவலமான ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அவன் பக்கத்துல போறதே அசிங்கம்னு நின்றுட்டா விக்ரம திட்டத்துக்கு பக்கத்துல இருந்தே ஃபோன் பண்ணினா

விவேக் சுரபியோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் காலேஜில் ரெண்டு பேருக்கும் நெருக்கமான பழக்க இருந்தது நான் அந்த பக்கம் போனதும் அவசர அவசரமா இதோ நிக்கிறானே இந்த பிச்சைக்கார பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் விவேக் அமெரிக்கா போனதும் சுரபிக்கு கல்யாணம் அந்த அதிர்ச்சியான சம்பவத்தை நியூஸ்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டான் அதுவும் தன்னோட தகுதிக்கு கொஞ்சம் கூட சமமா இல்லாத ஒருத்தர் அவ கட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டான் எனக்கு ரீப்ளேஸ்மெண்டா கல்யாணம் பண்ண தகுதியான ஒருத்தர் கூடவா கிடைக்கல சரி அதெல்லாம் விட்டுத்தல்ல இப்ப நான் ஏன் இந்தியா வந்திருக்கேன்னு உனக்கு தெரியல தேவையில்ல எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமோ இல்ல என் பொண்டாட்டிய தொடாத சொல்ல வந்தத தள்ளி நின்று சொல்லிட்டு போ நீ எல்லாம் என் மேல கை வைக்கிறியாடா நான் யாருன்னு சொன்னா உனக்கெல்லாம் புரியுமாடா நான் விவேக் கபூர் ஆதித்யா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தெரியுமா ஏசியாவோட நம்பர் ஒன் மல்டிநேஷனல் கம்பெனி நான் அதோட எம்டி அதாவது மேனேஜிங் டைரக்டர் என்னாச்சு அதிர்தா தெரிஞ்சிருந்தா ரெண்டு வருஷம் வெறும் ரெண்டு வருஷம் நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணி இவனுக்கு பதிலா என்ன கல்யாணம் பண்ணிருப்பல்ல மாய்க்கு வந்தத உலராத விவேக் இந்த ரெண்டு வருஷத்துல என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா ஹூ கேர்ஸ் எனக்கு அதெல்லாம் தெரியவே வேண்டாம் உன்ன மாதிரி திருட்டு கழுதியோட கண்ணீரை துடைக்கிறதே மேல உன் தகுதிக்கு ஒரு பரதேசிக்கு பொண்டாட்டி அண்ணன் இருந்திருக்கு நீயும் ஆயிட்ட அப்புறம் இவ இருக்கானே இவன் மாதிரி ஆளெல்லாம் என் கம்பெனி வாசல்ல கூட விட மாட்டேன் என் ஆபீஸ்க்கு உன்னை இன்வைட் பண்றேன் எனக்கு வேலை பாக்குறவெல்லாம் எப்படி இருக்கான்னு வந்து பாரு பியூனா இருக்க கூட தகுதி இல்லாத ஒருத்தனை தான் நம்ம புருஷனாக இருக்கோம்னு என் ஆபீஸ்க்கு வந்து பார்த்து தெரிஞ்சுப்ப விவேக் சொன்ன வார்த்தையெல்லாம் விக்ரமுக்கு நெருப்பு கொட்ட மாதிரி இருந்தது நியாயமா சுரபிக்காக விக்ரம் பேசி இருக்கணும் ஆனா அந்த நேரத்துல எதுவும் பேசாம அமைதியாக இருக்கிறது தான் சரின்னு அவனுக்கு தோணுச்சு அது மட்டும் இல்லாம விவேக் பேசுற விஷயங்களை பத்தி அவன் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ரகசியமும் இருந்தது உன்னோட பந்தாவெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்க விவேக் மரியாதையா உன் காரை எடுத்துக்கிட்டு இங்க இருந்து கிளம்பி போயிடு விதியோட விளையாட்டு பாத்தியா சுரபி இதுக்கு பேரு தான் டைம் ஒரு காலத்துல நீயும் உன்னோட சொகுசு கார்ல சுத்திட்டு இருந்தீங்க ஆனா இப்ப பாரு இந்த மாதிரி ஒரு தண்டத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆட்டோ ரிக்ஷால சுத்திட்டு இருக்க என்ன கேட்டா நீ என்ன மிஸ் பண்ணிருக்கவே கூடாது சுரபியை அவமானப்படுத்திட்டு விவேக் உடனே கிளம்பி போயிட்டான் ஆனா அவன் பேசின வார்த்தை எல்லாம் கேட்டு சுரபிக்கு கதறி அழணும் போல இருந்தது அவ வருத்தப்படுறத பார்த்த விக்ரம் அவள சமாதானப்படுத்த துடியா துடிச்சிக்கிட்டு இருந்தா ஆனா அவனோட விரல் பட்டது தான் தாமதம் சுரபி அவன கண்ணாலிய எரிச்சிட்டு அருவருப்படு திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டா ஆனா மனசு கேக்காம அவ கிட்ட வந்த விக்ரம் சுரபி அது நீ இன்னும் விவேகம் மறக்கலையா இன்னைக்கு இந்த கேள்வியை கேட்டுட்ட ஆனா அடுத்த தடவை இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி உன் தகுதியை தெரிஞ்சிட்டு கேளு இதெல்லாம் தலையெழுத்துன்னு அனுபவிக்கிறதுக்கு காரணம் நீயும் தாத்த வந்தா இதெல்லாம் ஏன் இருந்திருந்தா ஒரு நிமிஷத்துல உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருந்திருப்ப எதுவும் பேசாத ஒரு வார்த்தை கூட எனக்கு கேட்க விருப்பம் இல்லை உன்னாலதான் நான் இப்போ ஒத்த ரூபாய்க்கு கூட கெஞ்சிட்டு இருக்கேன் புருஷோத்தமன் ஃபேமிலியில பிறந்த எனக்கு இதெல்லாம் அனுபவிக்கணும்னு தலையெழுத்து சுரபி சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் விக்ரமால ஒரு வார்த்தை கூட பேச முடியல ஆனா அவனோட மனசு அவன் ஆயிரம் விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு நீ கவலைப்படாத சுரபி நான் யாருங்கிற உண்மை இந்த மொத்த உலகத்துக்கும் தெரிய வரும்போது நம்மளை எதிர்க்கிறவங்க எல்லாம் நில குடிஞ்சு போய் நரகத்துல விழுவாங்க அதுக்கப்புறம் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை சந்தோஷத்தையும் செல்வாக்கையும் நான் உன் காலடியில வந்து கொட்டுவேன் சுரபி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விக்ரமுக்கும் சுரபிக்கும் நடந்த கல்யாணம் விதியால நடந்தது கிடையாது தெல்ல தெளிவா திட்டம் போட்டு நடத்தி வைக்கப்பட்ட கல்யாணம் தான் அது அதுவும் அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது யாரோ கிடையாது இந்தியாவோட மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தோட தலைவர்

ஒத்த குடும்பத்தையுமே ஆலமரம் மாதிரி இருந்து தாங்கிட்டு இருந்த புருஷோத்தமன் இறந்து போனதும் பெரிய கலகம் வெடிக்க ஆரம்பிச்சது சொத்து பிரச்சனை பெருசா வெடிச்சு புருஷோத்தமனோட பிசினஸ யாரு டேக் ஓவர் பண்றதுங்கிற சண்டையில சுரபியோட குடும்பம் மேன்ஷனை விட்டு துரத்தை அடிக்கப்பட்டாங்க பணம் சம்பந்தமே இல்லாம எல்லோரோட விருப்பம் விக்ரம் பக்கம் திரும்பிடுச்சு எல்லா பிரச்சனையும் சமாளிக்க வேற வழியே இல்லாம தான் அப்பாவோட ஃபேக்டரியில முழு நேரமும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா சுரபி ஆனா கல்யாணம் முடிச்சு ரெண்டு வருஷம் ஆகியும் விக்ரம தன்னோட புருஷனா ஏத்துக்கவே இல்லை சுரபி அவனை எப்ப பார்த்தாலும் ஒரு நாயை விரட்டுற மாதிரி தான் விரட்டிக்கிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் விவேக் எப்போதும் போல தன்னுடைய சொகுசு பங்களாவில் ஜாலியா டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் அப்போ மொத்த ஆட்டத்தையும் மாத்தி வைக்க போற ஒரு முக்கியமான ஃபோன் கால் விவேக்குக்கு வந்தது அந்த ஃபோனை அட்டன் பண்ணி அவன் விஷயத்தை கேட்டதுமே கோவத்துல கத்த ஆரம்பிச்சான் ஹெல் என் பேங்க் அக்கௌண்ட்டையும் கார்டையும் யாருக்கிட்ட பிளாக் பண்ணீங்க இன்னைக்கு என் கம்பெனில நான் எவ்வளவு பெரிய டீல் சைன் பண்ண போறேன்னு தெரியுமா என் கம்பெனியோட மொத்த சுத்தியும் ஒரு பெரிய விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணப் போறேன் உங்க யூஸ்லெஸ் பேங்கிங் சிஸ்டத்தால இதெல்லாம் பாழ போக போது நான் யூ டெல் மீ எப்படி சரி பண்ணுவீங்க சார் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் மொத்த பிராப்ளத்தையும் நாங்க எப்படியாவது நாளைக்கு மார்னிங் குள்ள சரி பண்ண முயற்சி பண்றோம் முயற்சி பண்ணாம சரி பண்ணுங்க நாளைக்குள்ள இதெல்லாம் சரியாகலன்னா என்னோட உண்மையான குணம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுப்பீங்க அடுத்து நடக்க போறது தெரியாம கோபமா போன கட் பண்ணா விவேக் இன்னொரு பக்கம் எஸ் எஸ் மிஸ்டர் பிரதீப் நான் உள்ள வந்துட்டேன்

நோட்டீஸ்ஐ தோர்ந்து படிக்கும்போது விவேக்குக்கு கை கால் எல்லாம் உடற ஆரம்பிச்சிருச்சு வாட் இன்னைக்கு ஆபீஸ்ல காலி பண்ணணுமா இல்ல இல்ல அது எப்படி முடியும் யாரோ இந்த நோட்டீஸ் தப்பா எனக்கு அனுப்பி இருக்காங்க ஆபீஸ்க்கு போய் இத பத்தி பேசணும் ஒருவேளை நான் தான் உன்னோட ஆபீஸ் பார்த்து கண்ணு வெச்சிட்டنا நீ வாயை மூடு சுரபி நீ لا ஒரு வயிற்றுச்சல் பிடிச்ச சகுனி உன்னெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருந்துருக்கணும் நீ என்னை பொறுமையாக மிரட்டி பயமுறுத்தலாம் மெஸ்டர் விவேக் சீக்கிரமாக போய் உன் கையை விட்டு போக போகிற உன் எப்படியாவது நீ காப்பாற்று உன் கம்பெனி கொடுத்த ஆபீஸ் தானே இது மரியாதையாக பயம் மூடிடு பை எனக்கு லெஃப்ட்டு வந்துடுச்சு சுருபி கூட சண்டை போடுறத விட இப்போ ஆஃபீஸை காப்பாற்றிக்கிறது முக்கியம்னு அவனோட கேபின் நோக்கியோடு ஆரம்பிச்சான் அங்கு அவனோட கேபின் டேபிளில் அவன் வாழ்க்கையவே புரட்டி போட போகிற ஒரு முக்கியமான லெட்டர் இருந்தது அந்த லெட்டர் அவன் பிரித்து படிக்கும்போது அவன் மொத்த உலகமும் இருட்டு போயிருந்தது அது அவனுடைய மேனேஜிங் டைரக்டர் பதவி பறி போனதுக்கான டெர்மினேஷன் லெட்டர் அது மட்டும் இல்லாமல் அந்த லெட்டர் நேரடி அவனோட கம்பெனி சிஇஓ கிட்ட இருந்து வந்திருந்தது டெர்மினேஷன் லெட்டர் அதுவும் எனக்கா வெயிட் வெயிட் வாய்ப்பே இல்லை அதுவும் கம்பெனியோட ஓனர் கிட்ட இருந்து நான் அவரை இதுவரைக்கும் பார்த்ததே இல்லையே இந்தியாவிலேயே ஒரு செல்வாக்கான பணக்காரன் அவர் எதுக்காக தன்னோட ஒரே பேத்திய பத்து பைசாவுக்கு பிரச்சனை இல்லாத விக்ரம் மாதிரி ஒரு பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருங்கிறதா அந்த கல்யாணத்துக்கு பின்னாடி இருந்த அதிர்ச்சியான ரகசியம் தான் என்ன பரபரப்பா உள்ள வந்த விவேக் நீங்க இதுக்கு பதில் சொல்லி ஆகணும் பொறுமையா விவேக திரும்பி பார்த்த சிஇஓ அமான் விவேக் சொல்ல எனக்கு வந்து டெர்மினேஷன் லெட்டர் பத்தி தான் பேசணும் இது வரைக்கும் கண்ணால கூட பார்க்காத கம்பெனி சேர்மன் எப்படி இன்சல்ட் பண்ணிருக்க முடியும் மிஸ்டர் விவேக் நீங்க ஏற்கனவே அவரை பார்த்திருக்கீங்க அவரை அவமானப்படுத்தியும் இருக்கீங்க நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சேர்மன் ஆபீஸ்க்கு வந்திருக்காரு நீங்களே போய் உங்க கண்ணால பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கோங்க விவேக் கொஞ்சம் கூட நேரத்தை கடத்தாம பணி போட கதவை தட்டிட்டு சேர்மன் ரூம் குள்ள வந்தான் விவேக் பர்மிஷனுக்காக நின்றுட்டு இருக்கும் போது அந்த கம்பெனியோட சேர்மன் அவனை உள்ள வர சொல்லி ஒரு நாயை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டாரு பயத்தோட பக்கத்துல போன விவேக் சார் என்னோட பேர் விவேக் உங்க கம்பெனியில மேனேஜிங் டைரக்டரா இருக்கேன்

சார் ப்ளீஸ் சார் என்னை மன்னிச்சிடுங்க சார் பெரிய தப்பு பண்ணிட்டேன் சார் நிஜமாவே நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது சார் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க சார் உங்க காலை பிடிச்சி கேட்குறேன் சார் சார் என்னை மன்னிச்சிடுங்க சார் என்னை கேவலப்படுத்தினவனை கூட நான் மன்னிச்சு விட்டுருக்கேன் ஆனால் என் பொண்டாட்டி இன்சல்ட் பண்ணவன விட்டதே இல்லை உன் தகுதிக்கு ஒரு பரதேசுக்கு பொண்டாட்டி அனுன்னு இருந்திருக்கு நீ ஐயோ ஆயிட்ட நீ இப்போ என்ன பண்றேன்னா கலம்பு நேரா போய் என் வைஃப் கிட்ட அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குற. சரி சரி நான் அப்படியே பண்ணிடுறேன். நீ இரு. இதுக்கப்புறம் என் வைஃப் பக்கத்துல உன்னை பார்த்தንவே வை அதுக்கப்புறம் இந்த உலகத்துல உன் மூஞ்சே எவனுமே பார்க்க முடியாத கண்டிஷன்ல ஆக்கி வச்சிருவேன் புரியுதா அப்புறம் வேலை வேணுமா அப்போ செய் இந்த ஆபீஸுக்கு வந்தா நான் சொல்றத மூடிட்டு கேட்கணும் என் பொண்டாட்டி பத்தின நினைப்பே உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது ஞாபகம் இருக்கட்டும் பொண்டாட்டிக்கிட்டே இருந்து தன்னோட அடையாளத்தை மறைக்கணும் விவேக் மாதிரியே பல பேர் விக்ரம் முன்னாடி மண்டியிட்ட சரித்திரம் ஒன்று இருக்கு ராஜேஷோட ஒன் சைட் லவுக்கு எமதர்மன் மாதிரி விக்ரம் வந்த கதை ஒன்று இருக்குது டெல்லியை போய் கட்டி ஆண்டுகிட்டு இருந்த பெரிய பிஸ்னஸ்மேன் சந்திரகுப்தாவோட ஒரே மகன்தான் இந்த ராஜேஷ் இருந்து ஹாலிவுட் வரைக்கும் சந்திரகுப்தாவை தெரியாத ஆட்களே கிடையாது அந்த அளவுக்கு பெரிய இருந்து வாரிசா வந்தவன் தான் இந்த ராஜேஷ் பணக்கார ஆப்பணங்களுக்கு பிறந்த தருதலைங்களோட லிஸ்ட் எடுத்தால் ராஜேஷுக்கு தான் முதலிடம் காலேஜுக்கு உள்ளேயும் வெளியும் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு ஜெயிலுக்கும் போயிருக்கான் அதுக்கப்புறம் பணத்தை வச்சு ஈஸியா வெளியில வந்துருவான் இதனால அவங்கிட்ட காலேஜ்ல ஒருத்தனும் வச்சுக்க மாட்டான் காலேஜ் டைம்ல ஒரு நாள் சுரபி அவரோட ஃப்ரெண்ட் கூட கேண்டீன் வந்தவ பொறுக்கி உனக்கே என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு யார் நீ உன்ன நான் லவ் பண்ணவே இல்ல நான் விவேக மட்டும்தான் லவ் ஓ மை காட் உனக்கு நடந்த விஷயமே தெரியாதுல்ல உன்னோட ஆரியூர் காதலன் விவேக் நேற்று ராத்திரியே

எ திமுடி உனக்கு சுரபி புருஷோத்தமன் இப்ப சொல்ற எழுதி வச்சுக்க முன்னோட இந்த அழகான திமுரு பிடிச்ச முஞ்சை யார்கிட்டயும் காட்ட முடியாத அளவுக்கு பண்ற அழகா இருந்த திமுருல தானே அரைஞ்ச அதுவும் எல்லாரும் பாக்குற மாதிரி மொத்த இமேஜையும் கிழிச்சி என் காலு கீழ போட்டு நசுக்கல என்னோட பேரு ராஜேஷ் குப்தா இல்லடி சுரபி முன்னாடி ஒரு ஆபத்தான சவால விட்டுட்டு அங்க இருந்த சேரை எட்டி உதச்சிட்டு கிளம்புனா ராஜேஷ் மொத்த கேன்டீனும் சைலண்டா இருக்கும் போது ராஜேஷ் மற்றும் சுரபிக்கு கண்ணாளியே சத்தமா ஒரு எச்சரிக்கையை கொடுத்தான் அதுக்கப்புறம் சுரபியை பழி வாங்க ராஜேஷ் பண்ணுன அந்த கேவலமான காரியம் என்ன தெரியுமா அதனால சுரபியோட வாழ்க்கை எப்படி மாறுச்சுன்னு தெரியுமா வாங்க தெரிஞ்சுக்கலாம் அந்த நடுராத்திரியில மொத்தம் ஊரும் தூங்கிட்டு இருக்கும் போது விவேக் மேல இருந்த காதல் சுரபிய தூங்க விடாம முழிக்க வச்சிருந்தது அப்பதான் அவ வாழ்க்கையவே புரட்டி போடப் போற அந்த ஃபோன் கால் வந்தது நம்ம காலேஜ் வாட்ஸ்அப் குரூப் பாத்தியா என்னடி இந்த நேரத்துல எதுக்கு அதை போய் பாத்துக்கிட்டு ஏன் என்னாச்சு ஏன் பதட்டமா இருக்க

சுரபியோட லீக் வீடியோவால மொத்த குடும்பமும் ஆடி போயிருந்தது இந்தியா முழுக்க இருந்த பெரிய பெரிய விஐபிங்க எல்லாம் புருஷோத்தமன் ஃபேமிலி கிட்ட துக்கம் விசாரிச்சிட்டு இருந்தாங்க இவளை யாருங்க கல்யாணம் பண்ணிப்பா இவளுக்கு எந்த நல்லதும் நடக்காதுன்னு தெரிஞ்சாலே டென்ஷனா இருக்குங்க இப்ப இவளை யார் கல்யாணம் பண்ணிப்பா ஒருத்தர் இருக்காரு ஆமா ஒருத்தர் இருக்காரு அவரை சுரபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் சுரபியோட தாத்தா புருஷோத்தமன் சொன்ன வார்த்தையால அங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைச்சது விக்ரம் அப்பா அவர் கையை காட்டும் போது அங்க வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி பவ்யமான நம்ம விக்ரம் ரொம்ப சாதாரணமான ட்ரெஸ்ல பணத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி சிம்பிளா வந்து நான் வைக்கிறான் ஆனா இவனை போய் எப்படி சுரப்பிக்கு கரணம் பண்ணி வைக்கிறதுன்னு அங்க இருக்கிற எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருந்தது இதான் விக்ரம் சுரபிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு ஆனா அப்பா இந்த பையன் யாரு

சொன்னது எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருந்தாலும் அவர் வார்த்தைக்கு மறுவார்த்தை சொல்லி பழக்கப்படாத இந்த குடும்பத்துல அவர் எதிர்த்து பேச யாருக்குமே தைரியம் இல்லை பாசத்தையும் பணத்தையும் கூட்டி வளர்த்த ஒரே போயும் போயும் ஒரு சாதாரண ரோட்டு கடக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறது சுரபி உட்பட யாருக்குமே பிடிக்கலனாலும் அப்ப இருந்த சூழ்நிலையில யாருமே அதை தடுக்க முன் வரல தனக்காக யாராவது பேசுவாங்கன்னு பொறுத்து பார்த்த சுரபிக்கு வேற வழியே தெரியல யாருமே வராததால சுரபியே தாத்தா கிட்ட போய் கெஞ்ச ஆரம்பிச்சா தாத்தா நான் எப்படி இந்த மாதிரி ஒரு ஆளை போய் கல்யாணம் பண்ணிக்க முடியும் அம்மா அம்மா ப்ளீஸ் எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்கம்மா அந்த ராஜேஷ் கிட்ட எல்லாத்தையும் டெலிட் பண்ண சொல்ற என்னடி பண்ண சொல்லுவேன் போன்ல நான் என்ன சொல்லச்சுன்னு தெரியும்ல மறந்துட்டியா சொல்லுமே உனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்ததுக்கு இந்த கல்யாணத்தை தவிர வேற வழியே இல்ல பல சண்டைக்கு அப்புறம் புருஷோத்தமன் ஃபேமிலியில இருக்கிறவங்கள மட்டும் வரவழைச்சு விக்ரமுக்கும் சுரபிக்கும் ரொம்ப சாதாரணமா கல்யாணம் பண்ணி முடிச்சு வச்சாங்க பணக்கார வீட்டு பொண்ணு சாதாரண கேழியை கல்யாணம் பண்ணினா சுரபி கல்யாணம் ஆனதை கூட கண்டுக்காம அவளோட வீடியோவை ரிமூவ் பண்றதுக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தா அவ டென்ஷனா இருக்கிறத பார்த்த விக்ரம் ஒரு ஆறுதலுக்காக அவ பக்கத்துல வந்து பேச நினைச்சான் என்னாச்சு சுரபி ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன் இங்க பாரு எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கே பிடிக்கல நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டும் ஆனா அதுக்காக நமக்குள்ள எல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்ல நீ உன் பிரச்சனைய மட்டும் என்னன்னு சொல்லு என்னால என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நான் பண்றேன் நீயா நீ எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா எஸ் முதல்ல இத கேக்குறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா என்னாலே சரி பண்ண முடியாதத நீ பண்ணி கிழிச்சிருவியா முதல்ல அந்த ராஜேஷ் தொலை இப்ப நீ அதுக்கு மேல விக்ரம் கிட்ட பேச பிடிக்காத சுரபி தனியா வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டா ஆனா அதே நேரத்துல விக்ரம் கண்ணுல சுரபி லாக் பண்ணாம வச்சுட்டு போன போன் கண்ணுல பட்டுச்சு விக்ரம் அந்த போனை எடுத்து அந்த வீடியோவை பார்க்கும் அவனுக்கு பிரச்சனை புரிஞ்சது அது மட்டும் இல்லாம த மனைவியோட வீடியோ இன்டர்நெட் முழுக்க பரவத பார்த்து அவனுக்கு கோவம் தான் அமர்ந்துச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு விக்ரமுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சுது சுரபியை பழி வாங்கி முடிச்ச சந்தோஷத்துல போதைக்கு மேல போதையாக்கி மகிழ்ச்சி கடல்ல நீந்திக்கிட்டு இருந்தான் ராஜேஷ் அப்ப அவன் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது ஹலோ சொல்லுங்க சுந்தர்பாய் சார் சார் நீங்க போட்ட வீடியோவை நேத்து ரிப்போர்ட் பண்ணி இன்டர்நெட்ல இருந்து தூக்கிட்டாங்க சார் வாட் நான்சென்ஸ் இத பண்ற அளவுக்கு எவனுக்கு தான் தைரியம் வந்தது எனக்கு அது யாருன்னு தெரியல சார் ஆனா மொத்த குடும்பத்தையும் பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க முதல் முறையா வாழ்க்கையில பதட்டம் என்னன்னு ராஜேஷ்க்கு தெரிஞ்சது எப்படியாவது இதை பத்தி அவங்க அப்பா கிட்ட சொல்லி பிரச்சனைய சரி பண்ணலான்னு கால் பண்ணினா அப்பா என் பேங்க் கார்டு சீஸ் பண்ணிட்டாங்க இண்டஸ்ட்ரி சீல் வச்சிட்டாங்க என் தலையில இப்ப ஆயிரம் கோடி ரூபாய் கடன் விழுந்திருக்கு என் கதையை முடிஞ்சிருச்சு பின்னாடி இருக்கிறது யாரு ஆனா அதுக்கப்புறம் இதையெல்லாம் பண்ணது யாருன்னு ராஜேஷ்க்கு தெரிய வரும்போது அவன் மொத்த நிலமும் இன்னொரு பக்கம் சோகமா இருந்த சுரபிக்கு போன்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்தது அவ அதை தொடர்ந்து பார்க்கும் போது அவ கண்ண அவ்வளாலேயே நம்ப முடியல அவளோட அந்த வீடியோ ஒட்டுமொத்தமா இன்டர்நெட்ல இருந்து டெலிட் ஆயிருந்தது சுரபியோட அந்த ஆச்சரியம் மறையறதுக்குள்ள இன்னொரு ஆச்சரியம் அவ வீட்டு காலிங் பெல்ல தட்டுச்சு கதவை திறந்து அவ பார்க்கும் ராஜேஷ் நின்னுகிட்டு இருந்தா ராஜேஷ் எதுக்குடா வந்த நீ ஏற்கனவே பண்ணி வச்ச வரைக்கும் எல்லாம் போதும் இதுக்கு மேல தயவு செஞ்சு எதுவும் பண்ணாத உன்னை யாராவது இங்க பாக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிடு ப்ளீஸ் ஐ எம் சாரி சுரபி ஐ எம் சாரி உன் ஆளு இவ்வளவு பவர்ஃபுல்னு எனக்கு தெரியவே தெரியாது நான் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு நீ நீ என்ன சொல்ற யார பத்தி சொல்ற உன்னோட வீடியோ மொத்தத்தையும் இன்டர்நெட் விட்டு தூக்கியாச்சு அது யாரும் டவுன்லோட் கூட பண்ணல இப்ப என் மொத்த குடும்பமும் நடுரோட்ல நிக்குது இது எல்லாத்தையும் பண்ணாலு ஓம் வீட்ல தான் இருக்காரு ஏன் வீட்ல இருக்காரா ஏன் வீட்ல இருந்து யார் பண்ணிருப்பான் எங்க பாரு நீ ஏதோ டிராமா பண்ணிட்டு இருக்காத தயவு செஞ்சுங்கிறது எங்க பாரு நான் டிராமா எதுவும் பண்ணல பண்ண வேண்டிய அவசியமும் இல்ல இது எல்லாத்தையும் பண்ணாலும் உன்னோட உன்னோட புருஷ அவர் உன்னோட வீடியோ எல்லாத்தையுமே தூக்க வச்சாரு அவர் எனக்கு நல்லாவே தெரியும் இதை கேட்ட அடுத்த நொடி சுரபியோட நெஞ்சு அதிர்ச்சியில அடிச்சுக்க ஆரம்பிச்சது நிஜமாவே ரோட்டு கடையில வேலை செய்யற மாதிரி ஒரு ஆளால எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ண முடிச்சதுன்னு அவளுக்கு புரியல அதனால தான் ராஜேஷ் சொன்ன எதையுமே அவன் நம்பல எதையாவது ஒளராத விக்ரம் இதெல்லாம் விக்ரம் பண்ணாருன்னு சொல்றியா எனக்கு தெரியும் நான் ஒண்ணும் வளரல என்ன மொத்தமா காலி பண்ணிட்டாரு அவரு நிஜமா சாதாரணமான ஆளு கிடையாது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீயும் உன் புருஷன் கிட்ட கேளு சுரபி விக்ரம பாக்குறதுக்கு முன்னாடியே விக்ரம் எல்லாத்தையும் ஏற்கனவே கேட்டுட்டு இருந்தா சுரபி அதிர்ச்சி மரம அவங்க கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சா விக்ரம் இந்த பைத்தியக்காரன் சொல்றதெல்லாம் உண்மையா நீதான் இதெல்லாத்தையும் பண்ணியா விக்ரம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவனை பார்க்கும் போது சுரபி ராஜேஷ் பக்கம் திரும்பி பார்த்தா ஆனா விக்ரமோட உண்மையான முகம் ராஜேஷ்க்கு மட்டும்தான் தெரிஞ்சது ஆனா சுரபி விடாம கேள்வி கேட்டா சொல்லு நிஜமாவே சுரபிக்கு விக்ரமோட உண்மையான ரகசிய முகம் எப்படி தெரிய வரும் உலகத்திலேயே இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் எதுக்காக சாதாரண ரோட்டு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான் இது வரைக்கும் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தது எல்லாமே இந்த கதையோட ஒரு ட்ரெயிலர் தான் நிஜமாவே விக்ரம் சிறபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது அதுக்கப்புறம் நடந்த அதிரடியான திருப்பத்தையும் அட்டகாசமான கதையோ நீங்க தெரிஞ்சுக்கணுமா அப்போ இப்போவே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் பண்ணி பல லட்சம் பேர் கேட்டு ரசிச்ச இந்த கதையை இலவசமா கேட்டு என்ஜாய் பண்ணுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது